திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மதுவிலக்கு காவல்துறையிற்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் கோவர்தனாம்பிகை தலைமையில் உதவி ஆய்வாளர் கிருஷ்ணகுமார், சிறப்பு உதவி ஆய்வாளர் சிவராஜ் மற்றும் சரவணன் தலைமையில் காவலர் பாண்டிச்செல்வன் ஆகியோர் காங்கயம் வீரன்பாளையம் அடுத்த சோலைமலைவலசில் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனையில் ஈடுபட்ட விசுவநாதன் ஐம்பத்திரண்டு என்பவரை கைது செய்து ரெண்டு லிட்டர் சாராயமும் மற்றும் இருபது லிட்டர் சாராயமும் ஊரலை பறிமுதல் செய்து அளித்தனர்.
Audio Jungle. Audio Jungle.